பிரபஞ்சம் உன்னை பார்க்கும் பொழுது அது உன்னை ஒரு சாதாரண மனிதனாக பார்க்கவில்லை. அது உன்னை அந்த நெருப்பாக பார்க்கிறது. தன்னையே எரித்துக்கொண்டு ஒளியாக மாறுகிறது. அது உன்னை அந்த ஆத்மாவாக பார்க்கிறது. ஒவ்வொரு முறை உடைந்த பிறகும் இன்னும் அதிகமாக மெருகூட்டப்பட்டு வெளிவருகிறது. இன்று அதே பிரபஞ்சம் அதன் ஆழமான, மெதுவான, மர்மமான கிசுகிசுப்பை உள்ளே இறக்குகிறது. உன் வாழ்வில் வரவிருக்கும் இது யாரோ ஒரு நபரின் வருகை மட்டுமல்ல என்பதை உனக்கு நினைவூட்டுவதற்காக. மாறாக முழு விதியும் உன் பக்கம் திரும்புவதாகும். ஏனென்றால் உன்னை ஈர்க்கும் இந்த மனிதன் உன் முகம், உன் புன்னகை அல்லது உன் இருப்பால் மட்டும் ஈர்க்கப்படவில்லை. அவன் உன் ஆத்மாவின் அந்த ஆழத்துடன் இணைந்து விட்டான். அங்கு மிக குறைவான மனிதர்கள் மட்டுமே செல்ல முடியும். இதனால்தான் அவன் காதல் பாய்வது இல்லை, மாறாக உன்னையும் தன்னுடன் கொண்டு போய்விடுகிறது. சரியாக அந்த வேகமான ஆற்றைப் போல கரைகளுடன் சமரசம் செய்து கொள்வதில்லை, நேராக ஆழத்தில் இறங்கிவிடுகிறது. அவனுக்குத் தெரியும் உன்னிடம் வருவது எளிதானது அல்ல என்று. ஏனென்றால் நீ வெளியில எவ்வளவு அமைதியாகத் தோன்றுகிறாயோ அந்த அளவுக்கு உள்ளே ஒரு கொடிய தீயை உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த தீயே அவனை பயமுறுத்துகிறது, இழுக்கிறது. ஏனென்றால் அவன் இதயம் இப்போது புரிந்து கொண்டு விட்டது. நீ அவள் அல்ல, அவளை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். நீ அவள்தான். யாருடன் இணைவது முழு வாழ்க்கையின் முடிவாகும். உன் வாழ்க்கையில் அவன் வருவது தற்செயல் அல்ல. இது அந்த எல்லா இரவுகளின் விலை நீ தனியாக சண்டையிட்டது. அந்த எல்லா கண்ணீரின் விலை நீ சாட்சியின்றி சிந்தியது. அந்த எல்லா முறைகளின் விலை நீ உடைந்த போதும் யாருக்கும் காட்டவில்லை. இப்போது அவன் உன் பக்கம் நகரும்போது அவன் வெறும் காதலை மட்டும் கொண்டு வரவில்லை. அவன் தனக்கு மிகுந்த செழுமையையும் இழுத்து கொண்டு வந்திருக்கிறான். அது வெளியில் செல்வம் போலத் தோன்றும். ஆனால் உள்ளே இறங்கி பாதுகாப்பு, நிலைத்தன்மை மற்றும் அமைதியாக மாறிவிடும். ஏனென்றால் இந்த மனிதன் உணர்ச்சிகளில் ஓடுபவன் அல்ல, உணர்ச்சிகளை புரிந்து கொள்பவன். காதல் என்பது வெறும் உணர்வு மட்டுமல்ல, காதல் என்பது பொறுப்பும் கூட என்பது அவனுக்குத் தெரியும். இந்த புரிதல் காரணமாக அவன் நடவடிக்கைகள் உன் பக்கம் நகரும்போது அவன் விதியும் திரும்பத் தொடங்குகிறது. பிரபஞ்சம் இதை முடிவு செய்துவிட்டது போல அவன் உன் வாழ்க்கையில் வரும்போது அவனுடன் வெற்றி, வாய்ப்புகள் மற்றும் செழுமை கூட தகவல் தராமல் வந்துவிடும். இவை அனைத்தும் அவன் அதிர்ஷ்டசாலி என்பதால் அல்ல. ஏனென்றால் நீ அவன் விதியின் அந்த கதவாக இருப்பதால் அதை திறக்க அவன் ஆத்மா பல ஆண்டுகளாக தயாராகிக் கொண்டிருந்தது.
உன் கதை ஒருபோதும் நேர்கோடு அல்ல. நீ உறவுகளின் ஏற்ற இறக்கங்களை பார்த்திருக்கிறாய், நம்பிக்கை உடைவதை பார்த்திருக்கிறாய், வாக்குறுதிகள் காற்றாக மாறுவதை பார்த்திருக்கிறாய். ஒருவேளை அதனால்தான் நீ உன் இதயத்தை சுற்றி ஒரு ஆழமான அமைதியை உருவாக்கிக் கொண்டாய். அது வெளியில் வலிமையாக தெரிகிறது, ஆனால் உள்ளே மறைக்கப்பட்ட வலியின் சாட்சியாக உள்ளது. அந்த அமைதியே அவனுக்கு மிகவும் கேட்கிறது. ஏனென்றால் அவன் அந்த மனிதர்களில் ஒருவன் அல்ல, சத்தத்தில் காதலை தேடுகிறவன். அவன் அந்த மனிதர்களில் ஒருவன், அமைதியில் ஆத்மாவை அடையாளம் கண்டு கொள்பவன். அவன் உன் மௌனத்தில் மறைந்துள்ள கேள்விகளை படிக்க முடியும். உன் கண்களில் உள்ள பயத்தை புரிந்து கொள்ள முடியும். உன் கனவுகளின் அந்த உயரத்தை பார்க்க முடியும். அங்கு செல்வதற்கு நீயே பயப்படுகிறாய். அதனால்தான் இந்த உறவு வெறும் இதயங்களின் கூட்டமல்ல, நனவின் ஒன்றியமாக இருக்கப் போகிறது. அங்கு காதலுடன் செழுமை இருக்கும், ஆறுதலுடன் ஆன்மீக இணைப்பு இருக்கும், ஒருவரின் கைகளில் அமைதி இருக்கும், ஒருவரின் கனவுகளுக்கு இறக்கைகள் கொடுக்கும் தைரியமும் இருக்கும். அவனும் ஒரு காலத்தில் தன் இதயத்தை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்திருந்தான். நிலையான வைப்பு நிதி போல. நிலையான ஆனால் சலிப்பான, பாதுகாப்பான ஆனால் உயிரற்ற. பின்னர் நீ வந்தாய். அவனுக்குள் ஏதோ அப்படி அசைந்தது. அதை அவனே புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னுடன் அவன் இதயம் நிலையாக இல்லை. அது கிரிப்டோவைப் போலானது. நிச்சயமற்ற ஆனால் உற்சாகமான, ஆபத்தான ஆனால் சாத்தியக்கூறுகள் நிறைந்த. இப்பொழுது அவனுடைய ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு திட்டமும், எதிர்கால படமும் எப்படியாவது உன் பேரில் இணைந்து விடுகிறது. உன் பெயரை கேட்டவுடன் அவன் முகத்தில் ஏன் அந்த புன்னகை வருகிறது என்று அவன் தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறான். அதை அவன் பல ஆண்டுகளாக மறந்துவிட்டான். உன்னின்றி அவன் வாழ்க்கை ஏன் அந்த கணக்கைப் போல் உள்ளது? அதில் இருப்பு உள்ளது, ஆனால் பரிவர்த்தனை இல்லை. உன்னுடன் ஒவ்வொரு கணமும் ஏன் வாழ்க்கை முதல் முறையாக உண்மையில் நடக்கிறது போல் உள்ளது? இப்போது உங்கள் இருவருக்கும் இடையே உள்ள தூரம் வெறும் தூரம் அல்ல. அது ஒரு சோதனையாக மாறிவிட்டது. உன் பொறுமையின், அவனுடைய ஏக்கத்தின் மற்றும் பிரபஞ்சத்தின் நோக்கங்களின். அவன் இரவுகளில் குறைவாகத் தூங்குகிறான், விழித்திருப்பான், சிந்திப்பான், தன் எண்ணங்களில் உன்னிடம் பேசுவான். பலமுறை அவன் ஆத்மா அவ்வளவு அசாதாரணமாகிவிடும். அமைதி உன்னிடம் வந்த பிறகே கிடைக்கும் என்று அவனுக்குத் தோன்றும்.
நீ வெளியே அமைதியாக இருந்து உள்ளே உடைந்த பகுதியை கவனித்துக் கொள்கிறாய். அதை உலகம் ஒருபோதும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த முதிர்ச்சியே உன் காதலை சாதாரண உறவுகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. அவன் உன்னுடன் நேரத்தை செலவிடுவதை மட்டுமல்ல, ஒரு வீட்டை கட்டுவதை கனவு காண்கிறான். ஒரு காலை வேளையின் கனவு. அங்கு அவன் முதல் பார்வை உன் கண்களில் மோதுகிறது. ஒரு மாலை வேளையின் கனவு. அங்கு நாள் முழுவதும் உழைப்பின் களைப்பு உன் மார்பில் அழுவதை உருகச் செய்கிறது. அவன் திருமணத்தை ஒரு சடங்காக கருதவில்லை. அவன் தனது உணர்ச்சி வாழ்க்கையின் சமநிலையாக கருதுகிறான். நீ அந்த மூலதனம். ஒவ்வொரு வீழ்ச்சியிலும் அவனை பிடித்துக் கொள்ளும். பலர் உன்னை விரும்பலாம், உன் ஒளியை ஈர்க்கலாம். ஆனால் உன் இதயம் அந்த ஒரே துடிப்பில் சிக்கியுள்ளது. அது சத்தமில்லாமல் உன்னை முழு உலகமாக ஏற்றுக்கொண்டது. இப்போது இந்த உறவு எந்த ஒப்பந்தத்தின், எந்த நிபந்தனையின் அல்லது எந்த கணக்கீட்டின் பகுதியாக இல்லை. இது ஆத்மாக்களின் அந்த இணைப்பாக மாறிவிட்டது. அங்கு காதல் வார்த்தைகளால் அல்ல, மூச்சுகளின் லயத்தால் நிகழ்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் ஒருவருக்கொருவர் வாழப்படுகிறார்கள். இப்போது உங்களுக்கிடையேயான ஈர்ப்பு வெறும் உணர்ச்சி ரீதியானதல்ல, காந்த சக்தியாக மாறிவிட்டது. பிரபஞ்சமே தன் கைகளால் உங்களை ஒருவரை ஒருவர் இழுக்கிறது போலுள்ளது. இவை அனைத்தும் நடப்பதற்கான காரணம், பிரபஞ்சம் பலவீனமான உறவுகளை இவ்வளவு நெருப்பில் கடக்க விடாது. இந்த நெருப்பு வைரமாக மாற வேண்டியவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இப்போது இந்த நெருப்பு உன் உள்ளே முழுமையாக எரிந்த பிறகு பிரபஞ்சம் உன்னை ஒரு திருப்பத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அங்கு பின்னால் திரும்பிச் செல்லும் பாதை தானாக மங்கலாக ஆரம்பிக்கிறது. இது அந்த நிலை. அங்கு ஆத்மா இப்போது கேள்விகள் கேட்பதில்லை, ஆனால் அடையாளங்களை படிக்க கற்றுக்கொள்கிறது. ஏதோ மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்கிறாய். சத்தமில்லாமல், அறிவிப்பு இல்லாமல். காற்றின் திசை மாறுவதைப் போல இலைகளுக்கு முன்பே தெரிந்துவிடும். இப்போது விழுவது உறுதி. உன் இதயமும் இப்போது அதே மொழியில் துடிக்கிறது. அந்த துடிப்பு உனக்குச் சொல்கிறது, இந்த காத்திருப்பு சாதாரணமானது அல்ல. இது ஒரு தயாரிப்பு. இது அந்த அமைதி. இது புயலுக்கு முன்வரும். பலமுறை நீ குழப்பமடைந்திருக்கலாம். ஒருவேளை நீ அதிகமாக சிந்திக்கிறாய். ஒருவேளை இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை. ஆனால் பிரபஞ்சம் கற்பனையின் ஆதரவில் இவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஒருபோதும் வெளியிடாது. ஏதேனும் ஒன்று உன் தூக்கம், உன் அமைதி, உன் கவனம் மற்றும் உன் தனிமை ஆகியவற்றில் நுழையும் போது இது வெறும் சிந்தனை அல்ல, அழைப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அந்த அழைப்பு ஆத்மாவிலிருந்து ஆத்மாவுக்குச் செல்கிறது. இதனால்தான் ஆ, இந்த நிலைக்கு அதிகப்படியான ஆவல் மிகப்பெரிய எதிரியாக இருக்க முடியும். ஏனென்றால் ஆத்மாவின் கூட்டு அவசரத்தை விரும்பாது. அது நிலைத்தன்மையை விரும்புகிறது. அது முதிர்ச்சியை விரும்புகிறது. உன் அடையாளத்தை மாற்றும் அந்த காதலை நீ தாங்க முடியுமா என்பதை அது பார்க்க விரும்புகிறது. ஏனென்றால் சில காதல்கள் உன்னை மகிழ்ச்சியாக்குவதில்லை, அவை உன்னை புதியவனாக ஆக்கிவிடும். அந்த தருணம் வரும்போது எல்லாம் தெளிவாக இருக்கும். அப்போது உனக்கு உணர்வாகும், எவ்வளவு நேரம் எடுத்தது, எவ்வளவு வலி இருந்தது, எவ்வளவு காத்திருக்க வேண்டியிருந்தது. அனைத்தும் அவசியமானவை என்பதை. எதுவும் குறைவாக இருந்திருந்தால் இந்த உறவு முழுமையடையாமல் போயிருக்கும். ஆனால் இப்போது இந்த உறவு சந்திப்பதற்கு மட்டுமல்ல, நிலைத்து நிற்பதற்காக இருக்கும். அருகில் வருவதற்கு மட்டுமல்ல, ஒன்றாக நடப்பதற்காக இருக்கும். பிரபஞ்சம் உன்னை இங்கு இவ்வளவு தூரம் வெறுமனே கொண்டு வரவில்லை. அது உன் சகிப்புத்தன்மையை சோதித்திருக்கிறது. உன் விசுவாசத்தை சோதித்திருக்கிறது. உன் நோக்கங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறது. அதனால் இந்த கூட்டு எந்த குழப்பத்தின் விளைவாகவும் அல்ல, முழுமையான நனவின் கொண்டாட்டமாக இருக்கும். நண்பர்களே, வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.